ஒருத்தரை நேசிக்கிறோம், அவங்க தான் நம்ம உலகம், நம்ம பாதி, நம்ம எல்லாமேன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த அன்பே நம்மள சிறைப்படுத்தினா என்ன ஆகும்? ஒருவேளை நம்ம மறுபாதியா இருந்தவங்க திடீர்னு இல்லாம போயிட்டா நாமளும் இல்லாம போயிடுவோமா? இல்ல அந்த சாம்பல்ல இருந்து இன்னும் முழுமையான ஒரு மனுஷனா நம்மால உருவாக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் இதுதான். காதல், இழப்பு, தனிமைன்னு பல சிக்கலான பாதைகள்ல பயணம் செஞ்சு கடைசியா நமக்குள்ளேயே முழுமையை கண்டுபிடிக்கிறத பத்தி பேச போறோம். இதுக்காக நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரம் மிகாயில் நைமியோட மிர்தாத்தின் புத்தகம். அதிலிருந்து 22வது அத்தியாயத்தை நம்ம ஆழமா அலச போறோம். இது வெறும் கதை இல்ல, உங்க வாழ்க்கையை நீங்க பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு உரையாடல்.
கரெக்ட். இந்த அத்தியாயத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஆண் பெண் உறவு, கல்யாணம், பிரம்மச்சரியம்னு நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிற விஷயங்களை அது ஒரு புது கோணத்துல பாக்குது. அதாவது சமூகம் சொல்ற சரி தவறுகளை தாண்டி ஒருமை அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பார்வையில இத அணுகுது.
சுயா பக்கினாதா?
ஆமா. கடைசியில இன்னொருத்தர் இல்லாம நாம முழுமையில்லைங்கிற எண்ணத்திலிருந்து வெளியே வந்து நமக்கு நாமே எஜமானனா மாறுறது எப்படின்னு இது சொல்லித் தருது.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி வாங்க, அந்த உரையாடலுக்குள்ளேயே போலாம். ஒரு மடலயத்தோட தோட்டம், நல்ல மத்தியான வெயில், அமைதியான சூழல். குரு மிர்தாத் தன்னோட சீடர் நரோண்டா கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ரொம்ப சிம்பிளா கேக்குறார், நரோண்டா, இந்த குளத்துல இருக்கிற அல்லிப்பூக்கள் உன்கிட்ட என்ன பேசுது?
நரோண்டாவுக்கு ஒன்னும் புரியல. குருவே, எனக்கு எதுவும் கேக்கலையேன்னு சொல்றார். அப்போ மிர்தாத் சொல்றாரு, ஆனா எனக்கு கேக்குதே.
என்ன கேக்குதா?
நாங்க நரோண்டாவை நேசிக்கிறோம், எங்க வாசனைய அவருக்கு அன்போட பரிசா தரோன்னு அதுங்க சொல்லுதுங்கிறார்.
அடடா! அதோட அவர் நிறுத்தல. பக்கத்துல இருக்கிற குளத்து தண்ணிய காட்டி, சரி இந்த தண்ணி என்ன சொல்லுதுன்னு கேக்குறார். நரோண்டா மறுபடியும் குழம்பி போய் நிக்கிறார்.
அதுக்கு மிர்தாத், நாங்க நரோண்டார நேசிக்கிறோம், அதனாலதான் அவரோட தாகத்தையும் அவர் நேசிக்கிற இந்த அல்லிகளோட தாகத்தையும் தீர்க்கிறோம்னு இந்த தண்ணி சொல்லுதுன்னு விளக்குறார்.
பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அன்பத்தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா அதை கேட்கிற காதுதான் நமக்கு இல்லைங்கிறத இதை விட அழகா சொல்ல முடியாது.
இது வெறும் கவிதை மாதிரி தெரிஞ்சாலும் இதுதான் இந்த உரையாடலோட அடித்தளம். பிரபஞ்சத்தோட மொழியே அன்புதான். ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள், காயங்கள் காரணமா அந்த மொழியை நம்மால கேட்க முடியல. மிர்தாத் அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார்.
என்னது?
கெட்டு போகாதவங்களுக்கு பாம்பு கடி கூட ஒரு அன்பு முத்தம் தான். ஆனா மனசு கெட்டு போனவங்களுக்கு அன்பு முத்தம் கூட பாம்பு கடி மாதிரி தான்.
வாவ்! இந்த ஒரு வரி அடுத்து நடக்க போற ஒரு பெரிய உடைப்புக்கான ஆரம்பம்.
ஆமா.
அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு கூட்டத்துல அமைதியா நின்னுகிட்டு இருந்த இன்னொரு சீடர் பக்கம் திரும்புறாரு மிர்தாத். அவர் பேரு சமோரா. மிர்தாத் அவரை கூர்மையா பார்த்து கேக்குறாரு, நான் சொன்னது சரிதான சமோரா?
அன்பு முத்தங்களாலேயே விஷமேற்றப்பட்டவர் நீங்கதானே.
நினைச்சு பாருங்க, அந்த இடமே ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிருக்கும். 15 வருஷமா ஒருத்தர் தன் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச ஒரு ரகசியத்தை
மத்தவங்க முன்னாடி ஒரே கேள்வியில உடைக்கிறாரு மிர்தாத்.
ஆமா.
அந்த ஒரு கேள்வியில சமோரா உடைஞ்சு போறார். மிர்தாத்தோட கால்ல விழுந்து அழ ஆரம்பிக்கிறார். 15 வருஷமா யார்கிட்டயும் சொல்லாம தனக்குள்ளேயே புதைச்சு வச்சிருந்த ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் இளமையில ஹோக்லாங்கிற ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கார். அந்த காதல அவர் விவரிக்கிற விதம் கேட்கவே நெஞ்ச உழுக்குது. அவன் என் கூட இருந்தப்போ இந்த வானத்தையே என் கைகள் தான் தாங்கிட்டு இருக்குன்னு நினைச்சேன். பூமியை என் கால்கள் தான் சுழல வைக்குதுன்னு நம்பினேன். என் இதயத்துக்குள்ள 1000 சூரியன் ஒன்னா பிரகாசிச்சுதுன்னு சொல்றாரு.
ஒரு காதல் ஒரு மனுஷனை எந்த உயரத்துக்கு வேணாலும் கொண்டு போகுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆமா.
ஆனா அதே காதல் அவனை கீழே தள்ளும்போது அத பாதாளத்தை விட மோசமானதா இருக்கும்.
அதுதான் நடந்தது. ஒரு நாள் திடீர்னு ஹோக்லா இறந்து போறாங்க.
ஓ.
அந்த நொடியில சமோராவோட உலகம் தலைகீழா மாறிடுது. அவர் சொல்றார், அஞ்சா நெஞ்ச சிங்கம் மாதிரி இருந்த சமோரா இப்போ ஒரு பயந்த முயலா மாறிட்டான். வானத்தை தானுகிற தூங்கு நானுன்னு நினைச்சவன் இப்போ தேங்கி கிடக்கிற சகதியில விழுந்த இடிபாடு மாதிரி ஆகிட்டேன்னு கதறார். எரிஞ்சு போன ஃபீனிக்ஸ் பறவையோட சாம்பல் மாதிரி தான் நான் இருக்கேன்னு சொல்றார். உயிரோட தன்னை புதைச்சுக்க தான் இந்த மடாலயத்துக்கே வந்தேன்னு ஒப்புக்கிறார்.
இங்கதான் நாம கொஞ்சம் நிறுத்தணும். சமோராவோட கதை ஒரு காதல் தோல்வி கதை மட்டும் இல்ல.
இல்லையா?
இல்ல. இன்னைக்கு நாம நிறைய உறவுகள்ல பாக்குற ஒரு பெரிய சிக்கலை இது காட்டுது. நாம இத கோடிபெண்டன்சின்னு சொல்லலாம்.
அதாவது?
அதாவது நம்ம சந்தோஷம், நம்ம அடையாளம், நம்ம இருப்பு எல்லாத்துக்கும் இன்னொருத்தர ஆதாரமா நினைக்கிறது.
அவங்க இல்லாம நான் இல்லைன்னு நினைக்கிறதா?
கரெக்ட். அப்போ அவங்க உண்மையிலேயே இல்லாம போனா நாமளும் இல்லாம போயிடுவோம். சமோராவோட அடையாளமே ஹோக்ஸ்லாவோட காதலா தான் இருந்திருக்கு. காதல் போனதும் அவரோட அடையாளமும் போயிடுச்சு.
ஆனா ஒரு நிமிஷம், எல்லா பெரிய காதல் கதைகளும் இதைத்தானே சொல்லுது. நீ இல்லாம நான் இல்ல, நீ தான் என் உலகன்னு தானே கவிதைகள் பாடுது. அப்போ அது எல்லாமே தப்பா?
ரொம்ப நல்ல கேள்வி. மிர்தாத் என்ன சொல்றாருன்னா, அந்த உணர்ச்சி தப்பில்ல, ஆனா அது முழுமையான உண்மையும் இல்ல. சமோராவோட இந்த வலிய பார்த்துட்டு மிர்தாத் வெறும் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லல. அவர் ஒரு ஆழமான தத்துவத்தை விளக்க ஆரம்பிக்கிறார்.
அப்படியா?
முதல்ல இருமைங்கிற மாயைய பத்தி பேசுறார். நாம பாக்குற இந்த ஆண் பெண் பிரிவு நிரந்தரமானது இல்ல. அது ஒருமைங்கிற ஒரு பெரிய உண்மையிலிருந்து தற்காலிகமா பிரிஞ்சு வந்த ரெண்டு துண்டுகள். கடைசில ரெண்டும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து அந்த உரிமைக்கு தான் திரும்பி ஆகணும்.
இந்த இருமையை கடந்து போறதுதான் விடுதலைன்னு சொல்றாரா?
அதேதான்.
ஒருமை, இருமை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அப்போ உண்மையான காதல்னா என்னன்னு மிர்தாத் சொல்றார்.
அவர் சொல்றார், ஒரு காதலரை அடிமைப்படுத்துற காதல் காதலே இல்ல.
ரத்தத்தையும் சதையும் சாப்பிட்டு வளர்ற காதல் உண்மையான காதலே இல்ல. அதாவது உடம்புக்காகவோ இல்ல ஒருத்தர் மேல ஆதிக்கம் செலுத்தவோ வர்றது காதல் இல்ல.
அப்போ எது உண்மையான காதல்?
உண்மையான காதலுங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய தனிப்பட்ட நான்கிற அடையாளத்தை இழந்து பிரிக்க முடியாத ஒன்னா மாறுறது.
ஓஹோ.
அங்க ஆண் பெண் இருக்க மாட்டாங்க, காதல் மட்டும்தான் இருக்கும்.
ரெண்டு நதிகள் ஒன்னா சேர்ந்து கடல்ல கலக்குற மாதிரி.
அதுக்கப்புறம் எது எந்த நதின்னு சொல்ல முடியாது, அது கடல் மட்டும்தான்.
சரிதான்.
கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நான்கிற அடையாளத்தை இழக்கிறது கொஞ்சம் பயமா இல்லையா? என் தனித்தன்மை போயிடுமே.
இது ஒரு பொதுவான பயம்தான். ஆனா மிர்தாத் சொல்றது நம்மளோட சின்ன நான், அதாவது நம்ம ஈகோவை இழந்து ஒரு பெரிய நாம்ங்கிற உணர்வுக்குள்ள போறது. இது அழிவில்ல.
இது ஒரு பரிணாம வளர்ச்சியா?
ஆமா, இத புரிஞ்சுக்க அவர் திருமணம், உடலுறவு பத்தியும் பேசுறார். இனப்பெருக்கத்துக்காகவும் உடல் ஈர்ப்புக்காகவும் மனுஷங்க இணையறத இயற்கை ஆதரிக்குது, அதுல தப்பில்ல. ஆனா அந்த உறவோட நோக்கமே ரெண்டு பேரையும் அந்த உடல்ங்கிற எல்லைய தாண்டி ஒரு ஒருமை நிலைக்கு கூட்டிட்டு போற ஒரு படியா இருக்கணுமே தவிர உடல்லயே அவங்கள சிறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆனா அப்போ பிரம்மச்சரியம் பத்தி அவர் சொல்றதும் வித்தியாசமா இருக்குமே. உடலை அடக்கி ஆசைகளை ஒடுக்கி வாழ்றது தானே பிரம்மச்சரியம்னு நாம நினைக்கிறோம்.
நிச்சயமா இல்ல. இங்கதான் மிர்தாத் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு.
என்ன அது?
நிறைய துறவிகளும் கன்னியாஸ்திரிகளும் ஒழுக்கம் கெட்டவங்களை விட மோசமான ஒழுக்கம் கெட்டவங்கன்னு சொல்றாரு.
அப்படியா? ஏன்னா
ஏன்னா அவங்க உடலை மட்டும் அடைச்சு வச்சிருக்காங்க, மனசுக்குள்ள ஆசைகள் எரிமலையா குதிச்சுக்கிட்டு இருக்கு. மிர்தாத் பார்வையில உண்மையான பிரம்மச்சரியம்ங்கிறது ஒரு சந்தக்கடை நடுவுல நின்னா கூட மனசுல எந்த ஆசையும் இல்லாம சமநிலையில இருக்கிறது தான்.
அது ஒரு மனநிலை, உடல் சார்ந்த செயல் இல்ல.
கரெக்ட்.
அப்படியானா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட வாழ்ற ஒருத்தர் கூட மிர்தாத் பார்வையில பிரம்மச்சாரியா இருக்க முடியுமா? அது எப்படி சாத்தியம்?
அருமையான கேள்வி. அதுதான் மிர்தாத் சொல்ல வர்ற உச்சபட்ச கருத்து. முடியும்.
எப்படின்னு சொல்லுங்க.
எப்படின்னா, ஒருத்தர் தன் வாழ்க்கைய, தன் செயல்களை, தன் உறவுகளை ஆசையின் உந்துதலால செய்யாம அன்பின் அடிப்படையில ஒரு விதமான பற்றற்ற தன்மையோட செய்யும்போது அது சாத்தியம். அந்த மனநிலையில இருக்கிறவங்க இதயத்துல இருந்து தான் வெற்றியாளர்கள் பிறப்பாங்கன்னு சொல்றாரு.
இந்த வெற்றியாளன், த கான்குரர்ங்கிற வார்த்தையே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. யார் அந்த வெற்றியாளன்? வெற்றியாளன்கிறவன் ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
அப்போ
அவனுக்குள்ள ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமா கலந்து ஒரு முழுமையை அடைஞ்ச பரிபூர்ண மனிதன். மேன் பெர்ஃபெக்ட்னு சொல்லலாம்.
அவன் தனக்குத்தானே எஜமானன்.
ஆமா, அவனோட உணர்ச்சிகளுக்கோ ஆசைகளுக்கோ அவன் அடிமை இல்ல. அவன் எந்த ஒரு குறிப்பிட்ட உறவோடையும் தன்னை முழுசா அடையாளப்படுத்திக்க மாட்டான். ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லாரும் அவனுக்கு உறவுதான்.
இப்படிப்பட்ட ஒருத்தன் கருவறையிலிருந்து பிறக்க மாட்டான்.
அவன் உண்மையான பிரம்மச்சாரிகளோட இதயத்திலிருந்து தான் தோன்றுவான்னு மிர்தாத் சொல்றார்.
ஆக சமோராவுக்கு மிர்தாத் கொடுக்கிற வாக்குறுதி வெறும் அவரோட காதல் காயத்தை ஆத்துறதுக்கு இல்ல, அதுக்கும் மேல. சமோரா, உன் சாம்பல்ல இருந்து உன்னை நான் உயிர்ப்பிப்பேன், உன்னை ஒரு வெற்றியாளனா மாத்துவேன்னு சொல்றார்.
இது ஒரு விதமான மறுபிறப்பு மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு ஆன்மீக மறுபிறப்பு.
ஆனா மிர்தாத்தோட அந்த போதனைகளை கேட்ட சமோராவுக்கு புதுசா ஒரு பயம் வருது.
என்ன பயம்? தன் பழைய வலி போய் வச்சுல, ஆனா இப்ப மிர்தாத் தன்னை விட்டுட்டு போயிடுவாரோன்னு பயப்படுறார். குருவே, நீங்க இல்லாம போற ஒரு நாள் வந்தா நான் செத்துடுவேன்னு பதறார்.
இது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற பயம்தான். நமக்கு வழிகாட்டுற ஒருத்தர் நம்மளை விட்டு போயிடுவாங்களோங்கிற பயம்.
ஆமா.
இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் ஒரு குரு தன் சீடனுக்கு கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த வாக்குறுதி.
என்ன சொல்றார்?
கவலைப்படாத, உன்னை ஒரு வெற்றியாளனா உனக்கு நீயே எஜமானனா மாத்தாம நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்றார்.
ஆனா அந்த ஆறுதலான வார்த்தைகளுக்கு பின்னாடி இன்னும் ஆழமான ஒரு உண்மை இருக்கு.
சொல்லுங்க.
மிர்தாத் கடைசியா சொல்றார், எப்போ நீ சுய ஆதிக்கத்தையும் ஒருமைப்பாட்டையும் அடையிறியோ அப்போ மிர்தாத் உன் இதயத்துக்குள்ளேயே நிரந்தரமா வாழறத நீயே பாப்ப என்கிறார்.
இதோட அர்த்தம் என்னன்னா, குருங்கிறவர் வெளியில நாம தேட வேண்டிய ஒரு ஆள் இல்ல.
ஆமா, அத நமக்குள்ளேயே நாம அடைய வேண்டிய ஒரு விழிப்புணர்வு நிலை.
நீங்க வெற்றியாளனா மாறும்போது நீங்களே மிர்தாத்தாவா மாறிடுறீங்க.
குரு சீடனுக்குள்ள கரைஞ்சு போற உன்னதமான நிலை அது.
அப்படியானா இந்த முழு உரையாடலும் நமக்கு விடுக்கிற செய்தி இதுதான். நம்ம முழுமைங்கிறது வெளியில ஒரு சரியான துளைய தேடுறதுல இல்ல.
இல்லவே இல்ல.
அது நமக்குள்ளேயே சிதறி கிடக்கிற ஆண் பெண் தன்மைகளை ஒன்னு சேர்த்து நமக்கு நாமே ஒரு முழுமையான சுயாதிக்கம் கொண்ட மனிதரா மாறுறதுல தான் தொடங்குது. இன்னொருத்தர்ல உங்க முழுமையை தேடுறதை நிறுத்திட்டு உங்களுக்குள்ள அதை தேட ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை எப்படி மாறும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.